அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயருடைய தேருக்கு மறுநாள் தீர்த்த திருவிழா நடைபெறுகிறது ஆலயத்தில். இன்று ஒரு முக்கிய அலுவல்கள் காரணமாக நான் வழிக்கிட வேண்டியுள்ளது. ரெண்டு மூன்று அலுவல்கள் பார்க்க வேண்டும். எனவே அதற்காக இதெல்லாம் போடுற உடுப்பு இது இப்போ ஃபோட்டோவுக்காகத்தான் இந்த அட்டியலை கவரிங் அட்டியலை கழுத்தில் போட்டேன். போகும் பொழுதெல்லாம் கழட்டி வைத்துட்டு மெல்லிய சங்கு ஒரு மாலையோடு தான் போவது. நான் தங்க ஆபரணங்கள் அதிகமாக அணிவதில்லை. ஏனென்றால் இங்குள்ள நிலைமையில் அவற்றை அணிந்து உயிரும் இல்லாமல் கழுத்தும் இல்லாமல் போகும். அதிலும் பார்க்க ஒன்றும் இல்லாமையே இருந்துவிட்டால் நிம்மதி. எனவே நான் எல்லாமே மா இந்த ஃபேன்சி பொருட்கள் தான் பாவிக்கிறது. மற்றது நீண்ட நாட்கள் நான் தொடர்பு கொள்ளவில்லை. யூடியூப்பில் பாடல்களைத்தான் பதிவு செய்தேன். நல்ல விடயங்கள் கோயில் தேர் திருவிழா எல்லாம் போட்டேன். ஆனால் எனக்கு ஒரே ஒரு கவலை என்னென்னு கேட்டால், உண்மையிலே அதுக்கு இது ஆறு வியூஸோ பத்து வியூஸோ இது அப்படி மிக குறைவாகத்தான் இருந்தது. ஏனோ தெரியலை. ஆனால் குத்து பாட்டுகள் சினிமா பாட்டுகள் போட்டு இதென்றால் அதுக்கு மட்டும் நல்ல வியூஸ் போகிறது. உண்மையிலே எனக்கு விருப்பம், நான் இந்த யூடியூப்பை ஆரம்பித்ததே கல்வி சம்மந்தப்பட்ட அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை போட வேணும் என்றால், உண்மை நான் ஒரு விஞ்ஞான பாட ஆசிரியராக இருந்தபடியால் எனக்கு அந்த விடயங்கள் நன்றாக என்னால் போட முடியும், பதிவு செய்ய முடியும். ஆனால் அதை யாரும் விரும்பி பார்க்கிற அளவில் இல்லை. அதுதான் உள்ள பிரச்சனை. அப்போ வியூஸ் போகாது. எனவே தான் இந்த மக்கள் எல்லோரையும் பொதுவாக சாதாரண மக்களை கவரக்கூடிய இந்த சினிமா பாடல்கள். உண்மையில் மனிதர் பல மன அழுத்தங்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், நோய்கள், சண்டை சச்சரவுகள், இப்படி பல பிரச்சனைகள். எனவே இந்த கட்டத்தில் ஏதோ ஒரு சின்ன மன ஆறுதலுக்கு தான் இந்த கலை என்பதை நாம் பயன்படுத்துகிறோம். தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, வானொலியாக இருந்தாலும் சரி, இணையமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மன ஆறுதலுக்குத்தான் இந்த டிக்டாக்கோ யூடியூப்போ இப்படி பாடல்களை பதிவு செய்கிறோம். சரியோ? என்னை பொறுத்தவரையில் ஒரு மன ஆறுதல் வேணும். மனிதருடைய மனச்சுமைகளுக்கு ஒரு வடிகாலாகத்தான் இந்த கலைகள் இருக்கிறது. சித்திரம், ஓவியம், ஆடல், பாடல், இயலிசை, நாடகம் என்று சொல்லுகிறோம். எனவே இவற்றை நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அவற்றிலே மூழ்கி போய்விடக்கூடாது. ஏனென்றால் வாழ்க்கைக்கு உணவு எங்களுக்கு அவசியம். உணவு, உடை, உறையுள் எல்லாம் நமக்கு அவசியம் என்றால் அதுக்கு நிச்சயமாக பணம் வேண்டும். எனவே அந்த பணத்தை நாம் ஈட்ட வேண்டும். அந்த பணத்தை ஈட்டுவதென்றால் ரெண்டு வழி இருக்கிறது. ஒன்று, கண்ணியமான முறையில் நீதியான முறையில் பணம் சம்பாதிப்பது. ரெண்டாவது, நீதிக்கு அப்பால் சென்று சமூக விரோதமான முறையில் பணம் சம்பாதிப்பது அது சிறந்த முறையும் அல்ல, வாழ்க்கைக்கு சிறந்ததும் அல்ல. பெற்றோர்கள் சரியான வாழ்க்கையை வாழ்ந்தால், நீதியான வாழ்க்கையை வாழ்ந்தால்தான் பிள்ளைகளும் அதே வழியில் செல்வார்கள். பெற்றோரே திருடுவதற்கு தூண்டினால் அல்லது தாமே திருட்ட தொழிலில் ஈடுபட்டால் பிள்ளைகளை எப்படி திருத்த முடியும்? எனவே அந்த சாத்தானுடைய மாளிகையில் இருந்து கொண்டு வேத ஆகமங்களை ஓத முடியாது. எனவே வேத ஆகமங்களை ஓதுவதென்றால் அதற்கு ஒரு பக்குவப்பட்ட இடம், பரிசுத்தமான இடம் அவசியம். அது போன்றதுதான் இதுவும். எனவே அதுக்கேற்றபடியாக நாம் எம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். வெறும் பணத்தை நீதியான முறையில் சம்பாதித்து அதை சரியான முறையில் செலவு செய்து வாழ வேண்டும். திட்டமிட்ட வாழ்க்கை அவசியம். திட்டமிட்டு வாழ்ந்தால்தான் இந்த வாழ்க்கையிலேயும் ஒரு சரியான நிலைமை ஏற்படும் என்று. உண்மையில் வீட்டு செலவுகளுக்கு கூட சிலர் கணக்கெழுதுவார்கள், சிலர் கணக்கெழுதுவதில்லை. ஆனால் ஆற்றிலிட்டாலும் அளந்து போடு என்ற ஒரு பழமொழி இருக்கிறது. எனவே எப்பொழுதும் ஒரு கணக்கு இருக்க வேண்டும் வீட்டில். அது மது வீட்டுக்குத்தானே செலவழிக்கிறோம் என்று நினைக்கக்கூடாது. ஒரு கணக்கு வழக்கு இருக்குமாக இருந்தால் தான் நாம் அந்த செலவில் என்ன பிழை விட்டிருக்கிறோம், நாம் ஏன் கடனாளியானோம், எந்த செலவை நாம் வீண் செலவாக செய்தோம் என்பதை நாம் இனங்கண்டு கொள்ள வேண்டும். அதை கண்டு அதற்கேற்றபடி அடுத்த மாதத்துக்கு செலவின் திட்டத்தை நாம் சரியாக மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். நன்றி. வேறு என்ன மீதி நான் அடுத்த முறை சந்திக்கும் பொழுது என்னுடைய மனதில் ஏற்படும் பதிவுகளை கூறுகிறேன். பெரும்பாலும் நான் தவறான விடயங்கள் எதையுமே சொல்ல மாட்டேன், அப்படி நான் நினைக்கவும் இல்லை. எனவே நல்ல கருத்துக்களை மட்டும்தான் சொல்லுவேன். நல்லவற்றை ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமலும் விடலாம், அது அவரவர் விருப்பம். நான் ஒரு பெரிய மாமேதை என்று சொல் இல்லை, ஒரு சாதாரண ஒரு ஆசிரியை தான். இப்பொழுது ஆசிரியை அல்ல, ஓய்வு பெற்ற ஆசிரியை. எனவே என்னுடைய கருத்துக்களை சமூகத்துக்கு சேர்க்க வேண்டும். நாம் பிறந்த நாம் ஒரு பெரிய நன்மை செய்யாவிட்டாலும் ஏதோ சிறிய நன்மையாவது செய்பவர்களாக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. இன்றைய காலை வணக்கங்கள்.